நானும் என்னென்னமோ கற்பனை பண்ணி இதை வாங்க போனேன். கடைசியில் இதுவே வந்திருக்குன்ற விஷயத்த சொல்லவே இல்லை. மேனேஜர் அண்ணா யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
என் பேர் கோயிலா. நாங்கள் மயிலாடுதுறை வருஷநாடு பக்கத்தில் இருக்கிற மயிலாடுதுறையிலேருந்து வர்றோம். அம்மாவை பார்க்க அந்த 6 மாதம் முன்னாடி வந்தேன். வந்தால் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சோம்பலாமல் நான் கூப்பிட்டு வந்தேன். அம்மா சொன்னாங்க, பரிகாரம் சொன்னாங்க. அந்த மாதிரி பரிகாரம் பண்ணேன். அந்த 6-7 மாதம் நான் வராகி அம்மாவை வச்சு கும்பிட்டு தான் வர்றேன். என் குடும்பம் எம்பிட்டோ கஷ்டப்பட்டுச்சு. அம்மா பார்த்துட்டு போன பிறகு நல்லா தான் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கார். அதனால் அம்மா பழையபடி நான் பார்க்கணும். எங்கள் குடும்பம்.
பத்தடி புத்துக்குள்ள நாகாத்தா எத்தனை நாள் இருப்ப? பத்தடி புத்துக்குள்ள நாகாத்தா எத்தனை நாள் இருப்ப? பாலாக வார்த்து வச்சேன் நாகாத்தா பருகிட வாரும் அம்மா. பாலாக வார்த்து வச்சேன் நாகாத்தா பருகிட வாரும் அம்மா. கொல்லிமலை மேல வெள்ள நாகம் மெல்ல மேயுதம்மா. உன்னை வேண்டியே ஓடி வந்தேன் நாகாத்தா வேதனை தீர்த்திடம்மா. கல்லு மலை மேல முத்தாரம்மா படம் எடுக்குதம்மா. உன்னை காணாமல் ஓடி வந்தேன் மகளை காத்திட வந்திடம்மா. மலையான் தோட்டத்திலே தேவி அவள் தோலுரிப்பாளாம். மைந்தன கண்டதுமே தேவி அவ சீறி நிப்பாளாம். ஆதிசக்தி உமையாள் நாகம்மா படம் எடுப்பாளாம். உன்னை நாடியே வந்தேனே அருளை வாரி இறைப்பாளாம். செஞ்சி மலை மேல சென்னாகம் சிறியாடுதம்மா. செஞ்சி மலை மேல சென்னாகம் சிறியாடுதம்மா. அந்த திருவண்ணாமலையில் நாகம் திருக்காட்சி தருதம்மா. தாளம் புதற்குள்ளே நாகாத்தா தாவி மகிழ்வாளாம். தாளம் புதற்குள்ளே நாகாத்தா தாவி மகிழ்வாளாம். நாடியே வந்தவர்க்கு நாகம்மா நல்லருள் புரிவாளாம். அஞ்சு தலை நாகம் நாகபுரத்தில் கொஞ்சி விளையாடும். 10 தலை நாகம் அங்க படம் எடுத்தாடும்.